இப்போ வந்து ஒரு ராகியில் வந்து ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இது பேர் வந்து சிமிலின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்க்கலாம். ஏலக்காய் ஒரு நாலு எடுத்துருக்கிறேன், வெல்லம், அப்புறமா வந்து வேர்க்கடலை வந்துட்டு வறுத்துட்டு பொடிச்சு க்ளீனாக வச்சுருக்கிறேன். மாவு வந்து ராகி மாவு ஜலிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது உப்பு இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி பிசைந்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி பெ பிசைகிற பதத்துக்கு இதை எடுத்துன்னு வரணும். இப்போ இந்த மாதிரி பிசைந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், மீடியமாக இப்படி தட்டுற மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் இதில் ஊற்றி இன்னும் நல்லா பிசைந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, தவா வச்சுருக்கிறேன். ஓ இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் பேப்பரில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஊற்றிக்கலாம் மேலே. தவா காயிட்டோம். காஞ்ச பிறகு இதை வந்து அப்படியே போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி நல்லா வேக வச்சுட்டு எடுத்து தனியாக வச்சுக்கணும். அப்புறமா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகணும் இது. இப்போ வந்து ஏலக்காய் போட்டிருக்குறோம். இதில் ஏலக்காய் போட்டோன்னே கூடவே கல்லாக்கொட்டை போட்டுக்கலாம். கல்லாக்கொட்டை போட்டு கூடவே வந்து வெல்லமும் இதிலே போட்டுக்கலாம். போட்டு இப்போது இதை வந்து மிக்சியில் போடலாம். இப்போ மிக்சி இப்போது வெல்லம் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிட்டு இந்த இந்த மாதிரி அரைச்சிக்கணும். வெல்லமும் கல்லாக்கட்டையும் போட்டு அரைச்சிட்டு மிக்சியில் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ இந்த சுட்டு வச்சுக்கிற ரொட்டியை வந்து சின்ன சின்னதாக சின்ன போட்டுட்டு அதையும் வந்து மிக்சியில் போட போகிறோம். எல்லாமே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இப்படி போட்டுட்டு மிக்சியில் போட்டு இதையும் வந்து இது மாதிரி இது பவுட்ரு பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும்.
இதுவும் இந்த மாதிரி பொடியாயிடும். இதே எடுத்து இதிலே போட்டுக்கணும் எல்லாம் இதில். அதே மாதிரி இருக்கிறது எல்லாமே எல்லா ராகி ரொட்டியுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே போட்டுட்டு எல்லாம் மிக்சியில் போட்டு அப்புறமா லாஸ்ட்டில் காமிக்கிறேன். எல்லாமே இதிலே அரைச்சி போட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டுக்கிறோம். வெல்லம், கல்லாக்கொட்டை, அப்புறமா கெவுரு மாவு, ரொட்டி எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டு நல்லா இப்படி பிசைஞ்சிடணும் இதை. ஏன்னா அது மிக்சியில் போட்டால் தான் நல்லா பவுட்ரு ஆகும். ராகி ரொட்டியெல்லாம் மிக்சியில் சுட சுட கொஞ்சம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா இதுவாகிடும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது இதில். அப்படியே அந்த வெல்லம் இது இருக்குது இல்லையா, அந்த இதுலேயே கொஞ்சமாக அப்படியே போட்டுட்டு பிசைந்துடணும். இந்த மாதிரி பிசைந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடணும். சிம்மிலி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பா எல்லாம் பிசையும் போதே நல்லா ஸ்மெல்லு வரும். இது கல்லாக்கொட்டை, வெல்லம், ஏலக்காய், ராகி ரொட்டி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கு கூட ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நாங்கள் வந்து மிக்சியில் போட்டிருக்கிறோம் எல்லாமே. ஆக்சுவலாக இது வந்து உரலில் போட்டு இடிக்குவாங்க அந்த அப்போல்லாம் போட்டு எங்கள் பெரியம்மாலாம் இதெல்லாம் உரலில் போட்டு இடித்து நாங்கள் ஊருக்கு போகும்போது எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. எங்ககிட்ட இப்போ உரல் இல்லை, அதனால் வேண்டி நாங்கள் மிக்சியில் தான் போட்டிருக்கிறோம் எல்லாத்தையும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.